ஏன் இதையெல்லாம் சொல்கிறேன் என்று சொன்னால், நாம் என்ன மாதிரியான சூழ்நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை உங்களுக்கு தெரியப்படுத்துவதற்காகத்தான். எனவே அன்பு தோழர்களே, நேரம் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. எலெக்ஷன் வந்துருச்சு, ஓட்டு போடுங்கன்னு சொல்றதுக்கு நான் வரல, விழிப்புணர்வு பெறுங்கள் என்று சொல்ல வரேன். எப்படிப்பட்ட எல்லாரும் சேர்ந்து வராங்க, எப்படி எப்படியெல்லாம் சேர்ந்து வராங்க, எவன் முதுகுல எல்லாம் சேர்ந்து வராங்க, நல்லா இருந்தவனையும் கெடுத்துக்கிட்டு அவனையும் சேர்த்துக்கிட்டு வராங்க. நான் நல்லா தான் இருந்த சிலுவம்பாளையம், நம்மெல்லாம் வேண்டாம், கிறிஸ்தவ மக்களுடைய ஓட்டு எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு வராங்க. இவங்க எல்லாம் அங்க போறாங்க, நம்ம இப்படி பிடிச்சு நம்ம உள்ள ஏறி மேலே ஏறி உட்காந்துக்கலாம். மக்கள் அல்ல, எங்களுடைய தெய்வம் சாதாரண தெய்வம் அல்ல. முட்டி போட்டு பிரார்த்தனை செய்தால் எதையும் சாதிக்க. அமைதியான இந்த தமிழகத்தினுடைய பூங்காவிலே கிறிஸ்தவர்கள், இந்துக்கள், இஸ்லாமியர்கள் என்னைக்காச்சும் நம்மளை பார்த்து பிரிவுபடுத்திருக்காங்களா? தள்ளி உட்காருனாச்சும் சொல்லியிருக்காங்களா? இல்ல நம்ம கிறிஸ்துமஸ்னா கேக்கா எவ்வளவு அன்பா கொடுக்குறோம். தீபாவளி முடிஞ்சிச்சு, எத்தனை வீட்டுல பலகாரம் வைக்க முடியல, அவ்வளவு வந்து திங்க வைக்கிறது. அவங்க ஒரு சுத்து வர குண்டாயிருச்சு. அவ்வளவு பலகாரம் கொடுத்து நமக்கு மகிழ்கிறார்களே. எக்ஸ்ட்ரா போட்டு அனுப்பியிருக்காங்கன்னு நம்ம எத்தனை வாட்டி கேட்கிறோம். ஆனா அப்படிப்பட்ட மக்கள்லாம் இருக்கிற அன்பும் பாசத்தோடும் உறவோடும் தமிழன் இருக்கிறோமே, இதிலே தமிழகம் ஒரு விதிவிலக்காக இருக்கிறது.